பொறியாளர் நண்பர்களுக்கு வணக்கம். நான் engineer Silambarasan. Single window portal மூலமாக பில்டிங் அப்ரூவல் எப்படி ஆன்லைனில் வாங்குறதுன்னு தொடர்ச்சியாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனோட தொடர்ச்சியாக சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் பில்டிங் அப்ரூவலுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க, அதை ஆன்லைன் மூலமாக எப்படி பே பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி சிங்கிள் விண்டோ போர்ட்டல் சம்மந்தப்பட்ட தெளிவான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவும் இதை பற்றி சொல்லியிருக்கோம். தனியாகவும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண பிறகு நம்மளோட ஃபைல் எல்லாமே அவங்களோட லோக்கல் பாடி ஆஃபீஸுக்கு போயிடும். ஸோ அவங்க கிளர்க்கு, பிரசிடெண்ட் எல்லாமே சைட் இன்ஸ்பெக்ஷனை முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன பேமெண்ட் அப்படின்னு ஆன்லைனில் ஏற்றி விட்ருவாங்க. ஸோ அந்த பேமெண்ட்டை உங்கள் ஐடியில் போய்ட்டு நீங்கள் தான் பே பண்ணணும். ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். கஸ்டமரோட user name, password, captcha entry பண்ணணும். லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா so left side building plan okay பண்ணிவிட்டு பில்டிங் பிளான் அப்ரூவல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் வந்து காமிச்சிருக்கோம். லோக்கல் பாடி டிமாண்ட் ஜென்ரேட்டட் ஆகிருக்கும் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில். ஸோ அதை செக் பண்ணிவிட்டு ஆக்ஷன் பட்டன் கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து local body demand generation payment gateway அப்படின்னு காமிக்கும். ஸோ அவங்க வந்து டீட்டெயிலாம் ஃபில் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பேமெண்ட் மட்டும்தான் காமிக்கும். நீங்கள் இதை டேரெக்டாக வந்து மேக் பேமெண்ட் கொடுத்து பண்ணிடணும். ஸோ இதில் எடிட் எதுவும் பண்ண முடியாது. ஆல்ரெடி அவங்க பேமெண்ட் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டாங்க. ஸோ பேமெண்ட் செக் பண்ணிக்கிங்க. வில்லேஜ் பஞ்சாயத்தில் பேமெண்ட் எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பில்டிங்கோட ஸ்கொயர் மீட்டர் அளவில் 30 ரூபா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் வெல்லுக்கு ஒரு 100 ரூபா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் காம்பவுண்ட் வாலுக்கு ஒரு 100 ரூபா, இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸு ஒரு 50, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம டிடி எடுத்து பே பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஆன்லைனுங்கிறதால இவங்க டைரெக்டாக இங்கே வாங்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம எஸ்டிமேட் போடுறோம்ல, ஸோ அந்த எஸ்டிமேட்டில் ஒரு லேக்ஸுக்கு 1000 ருபீஸ் கணக்கு பண்ணியும் ஆன்லைனில் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் கட்ட போகிற வீட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஆகுதுன்னு செலவாகுதுன்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு இதை வந்து செக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பில்டிங்க்கு எவ்வளோ செலவாகும்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வில்லேஜில் எவ்வளோ அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுறாங்கன்னு டீட்டெயில் வச்சு தான் உங்களுக்கு நான் டேபிளில் சொல்லியிருந்தேன். Building area, construction of well, compound wall, inspection fees, Construction worker welfare fund, அதான் எஸ்டிமேட் அமௌண்ட்டில் கால்குலேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவரால் பேமெண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிங்க, எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு பேமெண்ட் அதிகமாக போட்டிருந்தாங்க அப்படின்னா திரும்ப ஒன்ஸ் அவங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. கவர்மெண்ட்டில் இதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேசி பாருங்கள். ஸோ செக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டிரான்சாக்ஷன் ஐடி, அப்ளிகன்ட் நேமு எல்லா டீட்டெயிலும் இருக்கும். செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் கொடுங்க. இதில் வந்து நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாகவும் பே பண்ணலாம், அப்படி இல்லைன்னா யூபிஐ மூலமாகவும் பே பண்ணலாம். ஸோ நெட் பேங்கிங்கில் என்னென்ன பேங்க் இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பேங்க்கில் பே பண்ணணுமோ செக் பண்ணிக்கங்க. நான் வந்து இதில் யூபிஐ மூலமாகவே பே பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய யூபிஐ ஐடி கொடுத்து நான் டைரெக்டாக யூபிஐ மூலமாக பே பண்ணிக்கிறேன். என்னோடய யூபிஐ ஐடி என்ட்ரி பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூபிஐ மூலமாக பே பண்ணணுன்னு தோணுச்சுன்னா யூபிஐ மூலமாக கூட பே பண்ணிக்கலாம். நீங்கள் ஐடி மட்டும் இங்கே என்ட்ரி பண்ணால் போதும், நேம் வந்துடும். எந்த யூபிஐ ஆப் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த ஆப்பில் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய யூபிஐ ஐடி கொடுத்ததும் எனக்கு வந்து பேமெண்ட்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய யூபிஐ ஐடியை ஓப்பன் பண்ணி மொபைல் மூலமாக நான் பே பண்ணிக்கிறேன். யூபிஐ ஆப் மூலிமா நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணதும் ப்ராசஸிங் ஆகுது. ஸோ இதில் வந்து பேமெண்ட் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இதை செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு ஆக்ஷன் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பேமெண்ட் முடிஞ்சதும் கண்டிப்பாக ஆக்ஷன் பட்டன் கிளிக் பண்ணி உள்ளே ஜென்ரேட் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களோட ஃபைல் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் ஆகும். ஸோ பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணியாச்சு. பே பண்ணதும் பேமெண்ட் காமிச்சிரும். ஸோ முடிஞ்சதும் சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க.
சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்ததும் கிரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ உங்களோட ஃபைல் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வந்து ஃபார்வர்ட் ஆகிடும். நீங்கள் திரும்ப அப்ளிகேஷனில் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா பெண்டிங் எட்டு வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட்னு காமிக்கும். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் வந்து அவங்களோட ஐடி ஓப்பன் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணதை செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அவங்க கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த வீடியோவில் பேமெண்ட் எப்படி பண்ணுறேன்ட்டு டீட்டெயிலாக பார்த்தோம். இதை பற்றி சந்தேகம் எதாவது இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் மூலியமாக கேளுங்க. Thanks for வாட்சிங்.